நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பேச போறோம். அதாவது குடி, புகை, போதை பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடிய சூழல்கள் யாருக்கு ஏற்படும், அதுல இருந்து மீள்வார்களா மாட்டார்களா அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பேச போறோம். ஏன்னா அன்றாடம் இது சார்ந்த எண்ணற்ற கேள்விகளை மையப்படுத்தி என்னை தொடர்பு கொண்டு பேசுறாங்க. பெற்றோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, சரி என் பையன் வந்து டோட்டலா ட்ரிங்க்ஸுக்கு வந்து அடிக்ட் ஆகிட்டான் சார், வீட்டில் வந்தாலே ஒரே பிரச்சனையா இருக்குது, ரோட்ல விழுந்து கிடக்குறான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது போல ஓவரா மற்ற புகை புகைப்பழக்கத்துக்கு மற்ற போதை பழக்கத்துக்கு அடிமையாகி போயிட்டான் சார், இது போல மறுவாழ்வு மையத்துல வந்து சேர்த்து விட்டுருக்கான், அங்கேயும் தப்பிச்சு வேற எங்கேயும் ஓடி போயிட்டான், இப்போ வீட்டுக்கு வந்து வந்திருக்கான், இப்போ என்ன பண்றதுனே தெரியல, இது போல நிறைய அவல நிலைகள்லாம் வந்து சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன, என்ன விதமான கிரகநிலை வந்து காரணம் காரணமாக இருக்கு, இது வந்து மீள்வார்களா மாட்டார்களா, இதுக்கு ஏதாவது ரெமடி இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்குதா, எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் இந்த டாபிக் என்பது அமைய போகுது. பொதுவாகவே இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடிய விஷயங்களை ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். ஒருத்தவங்க சில பேர் வந்து குடிப்பாங்க, குடித்தாலும் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியை மறக்க மாட்டாங்க, கண்ட்ரோலா வச்சிருப்பாங்க. இது ஒரு வகை. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அன்கண்ட்ரோல்டா போகக்கூடியது, அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்றதை மறந்து குடும்பம் குழந்தைகளை வந்து கவனிப்பு இல்லாம போய் டோட்டலா அதுக்கே அடிமையாகக்கூடிய சூழல்கள் என்பது இருக்குல்ல, அது இல்லாம நான் இல்லை அப்படின்றது போகக்கூடிய சுச்சுவேஷன் இருக்குல்ல, அது ஒரு அந்த ஒரு வேளை அது வந்து தவறுனாலும் அந்த கை கால் நடுக்கம் இது போல விஷயங்கள் ஏற்படுதுல, இதுதான் அன்கண்ட்ரோல்டாக போகக்கூடிய அமைப்பு என்பது வந்துடும். அப்ப இது போன்ற சூழல்கள் வரும்போது அங்க பிரச்சனை என்பது ஆட்டோமேட்டிக்கா வந்துடுது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்றது சொல்லி பாத்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, சந்திரன் என்பது மனதை ஆளுமை செய்யக்கூடிய ஒரு கிரகம். அப்ப மனக்கட்டுப்பாடு இல்லாமல் போகக்கூடிய சூழல்களை தான் எந்த ஒரு விஷயத்துக்கும் அடிக்ட் என்பது ஆகக்கூடிய சூழல் என்பது வந்துடும். அப்ப சந்திரன் கேது காம்பினேஷன் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவங்களுக்கு உள்ள குமுறல்கள் அதிகமாக இருக்கும், நிறைய பிரச்சனைகள் என்பது இருக்கும், அதன் ரீதியா நிறைய கஷ்டம் என்பது அனுபவிப்பாங்க லைஃப்ல. அதன் ரீதியாக இது போல ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆகக்கூடிய ஆஹ் புகை பழக்கத்துக்கு, போதை பழக்கத்துக்கு, இது போல் எண்ணற்ற கஞ்சா, இது போல நிறைய விஷயங்கள்லாம் சொல்றாங்க, எல்லாத்தையுமே அடிக்ட் ஆகக்கூடிய சூழல் என்பது வந்துடும். அவங்களுக்கு வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களினால் இது போல வழி வழிக்கு வந்து போகக்கூடிய தன்மைகள் என்பது வந்துடும். சில பேர் அந்த சந்திரன் ராகு காம்பினேஷன் என்பது இருக்கும், அவங்களுக்கு எல்லா விஷயமும் இருக்கும், ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய விதமான சுகபோகங்களுக்கு அடிமையாகக்கூடிய ஒரு சூழல் என்பது கொடுத்துரும். ஏன்னா சுகபோகத்தை குறிக்கக்கூடியவர் ராகு தான், இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட வைக்கக்கூடியவர், அங்க போய் அங்கேயும் வந்து உருப்படாமல் போக வைக்கக்கூடியவர் ராகு. அது கெட்டு இருந்துச்சுன்னா அப்ப சந்திர ராகு காம்பினேஷன் இருந்து லக்னத்துக்கு ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவம். ஏன்னா ஆறாம் பாவத்தை சொல்றேன்னா நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு வகைகள் முறைகள் எல்லாமே ஆறாம் பாவம் தான். எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் அதன் மூலமாக வரக்கூடிய வலி வேதனைகளை சொல்லக்கூடியது. அப்ப இந்த சந்திரன் ராகு காம்பினேஷன் இருந்துச்சுன்னா இது போல சுகபோகங்களுக்கு அடிக்ட் ஆகி அதுல வந்து ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு இது போல ஒரு அமைப்பு என்பது வந்துடும். சில பேர் வந்து சுக்கிரனையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. சுக்கிரனும் ராகுவை போலதான். இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், மற்ற விஷயங்கள், இன்னும் குறிப்பாக இந்த சுக்கிரன் ராகு இல்ல சுக்கிரன் கேது காம்பினேஷன் ஏற்பட்டு அஞ்சாம் பாவத்துல இருக்கு, ஆஹ் இது போல தொடர்புகள் இருக்க எல்லாம் தான் சுக்கிரன் வந்து ராகு நட்சத்திரத்துல தொடர்புகள் வந்து எட்டு பன்னெண்டு காம்பினேஷன் இருக்குதுன்னா அவங்க இது போல லவ் ஃபெயிலியர் இது போல விஷயங்கள் ஏற்பட்டு அதுல மூலமாக இது போல போதை பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகுறது, இல்ல வேற ஏதாவது ஃப்ரெண்ட் சர்க்கிள், இல்ல வேற ஏதாவது ஆஹ் வேற ஏதாவது இப்ப மது மாது சூது மாதுலாம் சொல்லுவாங்களா அது போன்ற விஷயங்கள் லைனுக்கு போறது, நிறைய தொடர்புகள் வைத்திருக்கிறது, இது போல வகையில ஆட்டோமேட்டிக்கா அடிக்ட் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும். இது போல எண்ணற்ற விஷயங்கள்லாம் இருக்கு. இப்ப கிரகத்தை நம்ம எடுத்துக்கிட்டீங்கன்னா பர்டிகுலரா சூரியனை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். சூரியன்னா மூளை சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடியது. சந்திரன் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். அதாவது இப்ப குடிக்கிறவங்கள வந்து சில பேர் சொல்லுவாங்க சிறுமூளை மங்கி போயிடுச்சு அதான் அப்படி குடிக்கிறான்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதுதான் அந்த மூளையினாலே இந்த இடத்துல சூரியன் தான். அப்போ ஒருத்தவங்க ஜாதக சூரியன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், குரு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். குரு தான் நல்லது கெட்டது பகுத்து ஆராயக்கூடிய சுச்சுவேஷன் பத்தி சொல்லக்கூடியது. அப்ப குருவையும் பார்க்கணும், புதனையும் பார்க்கணும். புதனும் அறிவை குறிக்கக்கூடியது, ஞானத்தை குறிக்கக்கூடிய கிரகம் புதன் தான். இப்ப இந்த மூன்று கிரகமும் ஒருவரின் ஜாதகத்துல லக்னத்துக்கு ஆறுல எட்டுல பன்னெண்டுல என்பது இருந்துச்சுன்னா, இல்ல எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி நட்சத்திரத்துல சேர்க்கையில என்பது இருந்தாலோ, இல்ல இந்த சூரியன் குரு புதன் தான் என்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க, அவங்களுக்கு நல்லது கெட்டதை பகுத்து ஆராயக்கூடிய ஒரு மனநிலையும் எது இருக்காது. எந்த ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறாங்களோ அதுக்கே அடிமையாகக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். தன்னுடைய பொறுப்பை என்னன்றதை உணராமல் தான் தோண்டித்தனமாக போகக்கூடிய சூழல்கள் வந்து கொடுக்கக்கூடியது இந்த குரு சூரியன் புதன் இது போன்ற கிரகங்கள் கெட்டு இருக்கக்கூடிய சூழல்ல. சரி, இதுக்கான வழி என்பது இருக்கா, இல்ல வேற ஏதாவது பாவங்களை குறிப்பா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா லக்ன பாவத்தை நம்ம பார்க்கணும். லக்னாதிபதி தான் நம்மளுடைய எண்ண ஓட்டம், செயல்திறன், ஈடுபாடு, நமக்கு என்ன விஷயம் பிடிக்கும் பிடிக்காது எல்லாமே லக்ன பாவம் தான். லக்ன பாவம் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்க, இப்ப மேல சொன்ன சூரியன் புதன் குரு எல்லாம் கெட்டு இருக்குது, சந்திரன் கெட்டு இருக்குது, அவங்க இது போல விஷயங்கள் அடிக்ட் ஆவாங்க தான். ஆனா லக்னாதிபதி நல்லா இருந்துச்சுன்னா அதுல இருந்து அவங்க மீளுவாங்க என்றதுதான் விஷயமே. இதுவே லக்னாதிபதியும் கெட்டு இருக்குன்னு வச்சுங்க, லக்னாதிபதியும் தான் இந்த நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமா எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்கு. லக்ன பாவமும் வந்து ராகு கேது சனி சுக்கிரன் இது போன்ற கிரகத்தின் தொடர்புகள், சந்திரன் போன்ற கிரகத்தின் தொடர்புகள் இருக்குன்னு வச்சுங்க, இருந்து எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்குதுன்னா அவங்க அடிக்ட் ஆகி அதுல இருந்து மீளவே முடியாத சூழல்கள் என்பது வந்து ஆட்டோமேட்டிக்கா. அப்ப லக்னாதிபதி நிலை என்பது கட்டாயம் பார்க்கணும், அஞ்சாம் அதிபதியை பார்க்கணும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி தான் சுகம், எமோஷன்ஸ், கிரியேட்டிவிட்டி, இல்லாத விஷயத்தை கற்பனை பண்ணிக்கிறது, நம்மளோட பிளஷர்னு சொல்லலாம், சுகம் என்று சொல்லுவாங்க. எல்லாமே அஞ்சாம் பாவத்தின் காரகத்துவம். அப்ப எக்ஸ்ட்ரீமா போகக்கூடிய விஷயங்க ட்ரக்ஸ் எல்லாம் இருக்குதுல்ல, அது எல்லாமே இந்த அஞ்சாம் அதிபதி கெட்டு இருந்துச்சுன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும். இதே பன்னெண்டாம் பாவம் அன்கான்சியஸ் ஸ்டேட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த ஏன்னா இப்போ எக்ஸ்ட்ரீமா போய் ஒரு அடிக்ட் ஆகும்போது அன்கான்சியஸ் ஸ்டேட்டை தான் இருப்பாங்க. இப்போ ரோட்ல இருக்க எவ்வளவு பேர் வந்து படுத்து கிடப்பாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சு பண்றது இல்லை, அவங்களுக்கு தெரியாம ரோட்ல உந்து கிடப்பாங்க. அவங்களுக்கு அந்த அதனுடைய விஷயமே அவங்களுக்கு தெரியாது. அப்ப அந்த பன்னெண்டாம் பாவம் அப்படின்றதும் கெட்டு இருந்தது இருக்கும். லக்னாதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் ஒரு தொடர்புகள் ஏற்பட்டு ஆஹ் எட்டாம் அதிபதி காம்பினேஷன் இருக்கும் பட்சத்துல, அஞ்சாம் அதிபதி காம்பினேஷன் இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு இது போல வந்து தான் என்ன பண்றன்ற அந்த சுய அறிவு இல்லாமல் செய்ய விஷயங்கள் செய்யப்படக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும். சரி, இதுல இருந்து மீள் வாங்கலாம்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே அந்த தசாபுத்தி தான். இப்போ நான் சொல்லியிருக்கிறேன், இப்ப சூரியன் ஆஹ் கெட்டு இருந்துச்சுன்னா அந்த அவங்களுக்கு இது போல அடிக்ட் ஆவாங்க. சூரிய தசை வந்துட்டுனா இது ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். நெக்ஸ்ட் சந்திர தசை வந்து சந்திரன் நல்ல அமைப்புல இருக்கு, இல்ல லக்னத்துக்கு வந்து மூணு ஏழு பதினாறாம் பாவத்துல இருக்குன்னு வச்சுங்க, இல்ல ரெண்டாயிரம் பத்தாம் பாவத்துல இருக்குதுன்னா தான் பொறுப்பை உணர்ந்து செயல்படக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். ஓகே, அந்த கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க.
ஆட்டோமேட்டிக்கா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பு என்னன்றது, நம்ம குடும்பம் இருக்கு, குழந்தைகள் இருக்கு, அதை நம்ம கரெக்டாக பார்த்தணும் கொள்ளணும்னு சொல்லி ஒரு மனப்பக்குவத்தை ஏற்படுத்தக்கூடியது. அது ஒரு தசையை தான் நம்ம பார்க்கணும், புத்திலாம் வேலை செய்யாது இந்த இடத்துல. அந்த அடுத்து வரக்கூடிய தசை நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குன்னா நிச்சயமாக அவங்க மீள்வாங்கன்றதை புரிஞ்சுக்கணும். பொதுவாகவே இது போன்ற பிரச்சனைக்கு ஒரு தீர்வு நிவர்த்தி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராகு கேது தான் இது போல போதை பழக்கத்துக்கு முக்கியமா அடிமையாகக்கூடிய விஷயங்கள். ராகு கேதுனாலே வந்து புற்று வழிபாடுன்றது அவங்க பண்ணாங்கன்னா கொஞ்சம் சிறப்பா இருக்கும். அவங்களுக்கு பக்கத்துல நாகம்மா கோவில் இருக்குது, இல்ல புற்று கோவில் இருக்கு, புற்றுக்கு போய் வந்து விளக்கு போடுறது, இல்ல வந்து முட்டை வைக்கிறது, இல்ல வேற ஏதாவது வழிபாட்டு முறைகள் ஃபாலோ பண்றது, இல்ல புற்று மண் எடுத்துட்டு வந்து வீட்டுல வந்து வெளில வாசக்கால கட்டி வைக்கிறது, அவங்க இருக்கக்கூடிய தூக்கக்கூடிய பெட்ல தலையணைக்கு கீழே வைப்பது, இது போல விஷயங்கள் பண்ணாங்கன்னா இயற்கையான முறைகள்ல ஒரு நிவர்த்தியாக நிச்சயமாக அமையும். அவங்க ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் நம்மளால பார்க்க முடியும். பார்த்து எந்த கிரகம் நல்ல அமைப்புல இருக்கு பார்த்து அந்த கிரகத்துடைய தன்மைகள் அடிப்படையில ஒரு பரிகார நிவர்த்தி என்பது பண்ணாங்கன்னா அதன் மூலமாக அவங்களால வெளில வரக்கூடிய சுச்சுவேஷன் கொடுக்கலாம். இது எல்லாமே நம்ம ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும் என்று சொல்லி இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன், நியூமராலஜி சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன், பிசினஸுக்கு பேர் வைக்கிறது, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் பல வீடியோஸ்லாம் நான் ஒன்று போட்டிருக்கிறேன். எல்லாமே ஆஸ்ட்ரோ பாரத்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்து, யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணற்ற பதிவுகள்லாம் வரும். பார்த்து பயன்பெறுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.